பொதுவாக எல்லா அப்போகளும் இறைவனுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனால் என்ன மாதிரி மேடையில் உட்காந்துருக்கிற மாதிரி சினிமா கலைஞர்களுக்கெல்லாம் எல்லா அப்போகளும் அவங்க சொல்ல வேண்டியது வந்து ரசிக பெருமக்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இன்னும் அவங்க இல்லைன்னா இங்கே யாருமே இல்லை ஏன் அவங்களிலிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அவங்களும் பத்திரிக்கை மற்றும் அனைத்து டிவி ஊடக நண்பர்கள் இவங்க எல்லாருமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ப்ரொடியூசர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஸோ அவருக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண அவர் என் பக்கத்துல தான் உட்காந்துருந்தார் யார் என்னன்னு எனக்கு தெரியல ப்ரொடியூசர்னு கூப்பிடும்போது தான் அவர் வந்து எந்திரிச்சு கூப்பிடும்போது தான் எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ சிம்பிளாக உட்காந்துருக்கார் ஒரு படம் எடுத்த ஒரு ப்ரொடியூசர் மாதிரி இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இதில் கோ ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க யாரோ சொல்லிட்டு இருந்தா எட்டு ஒம்பது பேர் என்னமோ எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய கோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க ஸோ இத்தனை பேர் சேர்ந்து இந்த படத்தை செஞ்சுருக்கும்போது அவங்களுக்கு வந்து பத்திரிக்கையாளர்களும் ரசிக பெருமக்களும் பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பத்துலேயே கேட்டுக்கிறேன் விழாநாயகன் ஸ்ரீகாந்த் தேவா இந்த சினிமாவில் ஆபத்தாந்தவன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க அப்பா அந்த பேர் எடுத்திருக்காரு பெரிய ரஜினி சார் மாதிரி பெரிய ஆளுகளுக்கும் படம் பண்ணுவார் காசே இல்லை ஏதோ கஷ்டப்பட்டு இப்போ தான் சிரமப்பட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் தேவா சார் வந்து எதுவுமே பேசிக்காமல் கொடுக்கறதை கொடுங்க முடிஞ்சதை பண்ணுங்க இல்லைனாலும் பரவாயில்லன்னு பண்ணுவார் அந்த வழியில் ஆபத்தாந்தவனா இன்னைக்கு ஸ்ரீகாந்த் தேவா எழுந்துட்டுருக்காரு ஸோ சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவர் ஒரு திறமையாக பாடல் பாடுறது மட்டும் இல்லை எல்லா விதத்துலையும் வந்து உதவியாக இருக்காரு படத்தில் ப நடிக்கவும் செஞ்சுருக்காரு அங்கங்கே சாங்கில் அங்கங்கே வந்திருக்காரு சாங்கில் மட்டும் இல்லை நீ கேரக்டர்லேயே வரலாம் வந்து நடிக்கலாம் ஸோ அவர் நான் இங்கே பேசும்போது ஸ்ரீகாந்தேவ் அவர்கள் பேசியது வழிமொழிகிறேன்னு சொல்லிக்கலாம்னு நினச்சேன் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டார் ஒருத்தர் விடாமல் ஒவ்வொருத்தர் பேராக ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே பாராட்டி சொன்னார் ஸோ ஆதவன்லேருந்து அண்ணாச்சிலேருந்து எல்லோரும் அவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் அவர் வந்து அவர் பாராட்டு சொல்லி சாதாரண சின்ன ஆளுகளை கூட பாராட்டு சொல்லி சொன்னார் அதையே சொல்லிக்கலாம்னு நினச்சிருந்தேன் இப்போ இங்கே சினிமா ஆட்கள் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரபாகர் அவர்கள் வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அவர் பேசும்போது நான் சிரிச்சுக்கிட்டேன் என்னென்ன ஸ்கேம் பற்றி அவர் பேசினார் ஏன் சிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னா தேர்தல் வரப்போகுது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாரா இருக்காங்களா வாங்காமல் இருக்க எத்தனை பேர் இருக்காங்க இது நினைக்கும்போது இதே ஒரு ஸ்கேம் தானே என்னன்னா அது அதுக்குள்ள வந்து இப்போ எல்லாருமே வந்து இன்வால்வ் ஆயிட்டோம் அதுலேருந்து யாரும் ஒன்வே மாதிரி உள்ளே வந்து போகுதுக்கு அப்புறம் அதுலேருந்து யாரும் வெளியே போக முடியாத அளவுக்கு இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க சரி அதை பற்றி பேசணும்னா தேர்தல் நேரத்தில் அதை பற்றி பேசணும்ப்பா இதாக போகும் அதனால அதை நான் விட்டுறேன் இந்த ஸ்கேம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டாங்களே அதுக்கு என்னென்ன சாதாரண அளவை விட அதை பண்ணுறவனுக்கு வரையும் மூளை நிலையில் வேணும் சாதாரண அளவுக்கு அதனால் பண்ண முடியறதில்ல இந்த சுமைக்கா முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போது நல்ல ஒரு வாசகம் சொன்னாப்புல என்னென்ன ஏமாறுறோம் இருக்கிறதுனால ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாத்துறோம் இருக்கிறதுனால ஏமாறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாப்ப அதுதான் உண்மை ஏன்னா எல்லோரும் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பண்ணிட முடியும் அதுக்குன்னு ஒரு தனி மூளை வேணும் என்ன அவங்க என்னென்னா நெகட்டிவ்ல போயிட்டாங்க பாசிட்டிவ்ல போயிருந்தால் அவங்க வேறு மாதிரி வந்திருப்பாங்க பாசிட்டிவ்ல போகல நெகட்டிவில் போயிட்டாங்க இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் பாகியால் எல்லாம் எழுதும்போது இப்போ ஏதாவது கேள்விப்பதில் எழுதும்போது ஒன்று எழுதுனேன் இன்றைக்கி நான் அது வந்து ரொம்ப ரசிப்பேன் என்னென்னா ஒருத்தன் அப்போ தான் வர்றான் ஆஃபீஸுக்கு வந்தால் வந்தோன்னே ஒரு மேனேஜரை வந்து பார்த்து வணக்கம் இன்றைக்கி தான் புதுசாக வேலைக்கு சேர்கிறேன் அப்படியா நல்லபடியாக பார்த்து செய்யு அப்படின்னாரு செய்கிறேங்க எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னா நான் போனால் யார் கிட்ட பெட்டு கட்டி முட்டாளாக்கிடுவேன் அது எனக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இப்போ முட்டை உங்களை கூட ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆக்கிடுவேன் இப்படி நேருக்கு நேர் சொன்னால் அது கோபம் வரும்ல இல்லை என்ன நீ முட்டாளக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துடுது இல்லை இல்லை நான் முட்டாள ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சும்மா இல்லைங்க நான் ஐம்பது ரூபா நீங்கள் நூறுரூவா வாங்கிக்கலாம் நான் முட்டாடை ஆக்க முடியலன்னா நூறுரூவா கொடுத்துறேன் முட்டாளை ஆக்கிட்டேன் நீங்கள் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுனா அவருக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு சரி என் நூறுரூவாயை நான் விட்டு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி எப்படியா நீ ரெண்டு நிமிஷம் இந்த பார்க்கலாம் அப்படின்னா உடனே சொன்னால் சார் உங்கள் வலது ஆ வலது பக்கம்தான் தொடையில் ஒரு மச்சம் முன்னாலேயோ பின்னாலேயோ தொடலையில் அந்த இடத்துல ஒரு மீன் மச்சம் இருக்குது அப்படின்னா பணத்தை எடுத்து வை முதல்ல பணத்தை டேபிள் எடுத்து வைன்னு சொல்லிட்டு மீன் மச்சமாக மீன் மச்சம் உடனே டே பேண்ட்டை கழட்டிட்டார் கழட்டிட்டு பாடியா முன்னாலேயும் பாரு பின்னாலையும் பாருன்னா அது நூறுரூவா எடுத்து வச்சுக்கான் அப்புறம் உங்கள்னால எனக்கு முந்நூறுரூவா லாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா இல்லை வந்துன்னுமே மேனேஜரை வந்து பேண்ட்டை கட்டி வைக்கிறேன் நான் அப்படின்னு வெளியே ஒரு நாலு பேர்த்துக்கு சண்டையை கட்டிட்டு வந்தேன் இந்த ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க பாருங்கள் அதனால் உங்களுக்கு நூறுரூவா தான் எனக்கு செலவு எனக்கு முந்நூறுரூவா எனக்கு வசூடு அப்படின்னா இதுக்கு அவன் எவ்வளோ ரூம் போட்டு யோசிச்சிருக்கான் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும் இந்த இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை எங்கே வெளியூருக்கு போனால் கூட இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது டெக்னிக்கலாக ஏமாத்துறதுங்கிறது ஃபாரின் போயிருக்கிறோம் நான் அப்போ எங்களோட ஆர்டிஸ்ட் இறந்துட்டாங்க விஜயகுமார் விஜயகுமார ஒய்ஃப் மஞ்சுளாக எங்கூட வந்திருந்தது பூர்ணிமா எல்லாருமே இருக்காங்க நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறோம் ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்று இருக்கும்போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும் பாஸ்போர்ட்டு இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சள் அவங்களுடைய பேக் ஓப்பன் பண்ணி சூப் இதை ஓப்பன் பண்ணி இருந்து அந்த பாஸ்போர்ட் இதை எடுத்தாங்க எடுத்துட்டு பணம்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ணு திடீர்னு பார்த்தா பேனம் பேனம் அப்படின்னு ஒரு சவுண்டு எல்லோரும் ஷாக் ஆகிட்டோம் பேனம் பேனம்னு ஒருத்த கத்தனை எல்லாரும் திரும்பி பார்க்குறான் ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும்போது பேனம் ஏர்போர்ட்னா அப்புறம் யாரோ ஒருத்தர் டிசைட் டிசைட் அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சான் அப்புறம் நாங்கள் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பினா மஞ்சள் ஐயோ அப்படின்றது என்னென்ன அவங்க பேக் ஆனோம் அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லாரும் திரும்புவாங்க அந்த நேரத்தில் நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பர்ஸில் நகை இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அதை டெக்னிக்கலாக உடனே ஒரு சவுண்டு கொடுத்துன்னு எல்லோரும் டைவெர்ட் ஆகும் இல்லையா தப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான் அங்கே போய் கேட்டோம்னா அந்த முன்னால் இருக்கவங்ககிட்ட போய் போலீஸ் அவங்க அவங்க கேட்டோம்னா அவன் சொல்கிறான் இது த தலைப்பு சொல்லிட்டான் நிர்வாகம் பொறுப்பு இல்லை நீ கேர்ஃபுல்லாக இல்லை இருந்தால் இத்தனை பெரிய க்ரௌட்டில் நான் இப்போ எங்கே போய் யாராண்டு போய் சுற்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரிவிட்டேன் எங்களுக்கு ஃப்ளைட்டு வேற ஏன்னா ஒரு ஆள் வரலன்னா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம் எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட்டு போட்டிருக்கோம் எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது அது அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு வந்து பெரிய இடங்கள்லாம் ஆயிப்பிச்சு இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களோட உணவு சரியில்லாமல் நான் நியூயார்க் போயிருந்தேன் அப்போது ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னே வெளியே போகும்போது அங்கே டாக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து இதோ போட்டிருந்தேன் அதுக்குள்ளே என் கூட இருந்தவர் வந்து ஒருத்தன் வந்து கூப்பிட்டுருக்கேன் டாக்ஸி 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 அப்படின்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன் நாங்கள் வந்து எங்கள் கூட இருந்தோர் வாங்க போகலாம் போகலாம் டைம் பண்ண வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்லை இல்லை அங்கே எதோ போர்டு போட்டிருக்கான்னு நான் இருக்கிறேன் அங்கே போகலாம் கேப்ஷன் ஏதோ போட்டிருக்கான் போகலான்னா இது ரெண்டை சார் நான் தெளிச்சு சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அமெரிக்காவில் அவன் போயிருக்கார் வந்திருக்காருன்னா அதனால் அவரையும் கூட கூப்பிட்டு வந்திருந்தோம் நாலு பேர் போய் ஏறிட்டோம் அஞ்சு பேர் போய் ஏறணும்னு ஃபைவ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவன் வந்து ஏதோ ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸ்ன்னு இவ்வளோதானே ஐம்பது டாலர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறிவிட்டோம் போன உடனே பனி வேற கொட்டிக்கிட்டு குழு அந்நேரத்துக்கு நெருப்பு மாதிரி போய் டபக்குன்னு காரில் ஏறி இறந்துட்டோம் அங்கேருந்து ஹோட்டலுக்கு போனோம் போய் இறங்கணுன்னு ஃபிஃப்டி ஒன்னு டாலர்ஸ் எடுத்து கொடுத்தோம் வாட் ஃபிஃப்டி இல்லை யூ யூ ஒன்லி டோல் ஃபிஃப்டி அப்படின்னு ஈச் ஃபிஃப்டி அஞ்சு பேர்த்துக்கு இரநூத்தம்பது டாலர் கொடுட்டான் என்னடா அமெரிக்காவில் இப்படி பண்ணுறாங்க நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஐஸு பீச்சில் போய் வாங்குவோம் இல்லையா எவ்வளோ பாப்பிட்னா ஐம்பது பைசா ஒன்று ஐம்பது பைசா அப்படிமா சரி ஐம்பது பைசா தானே நான் வாங்கி வாயில் வச்சதுக்கப்புறம் காசு கொடுத்து போனே ஒன்று ஐம்பது பைசான்னா ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படிமா என்னையா இப்படி சொல்ற அப்படின்னா இல்ல ஒரு ரூபா ஐம்பது கிளபல பண்ணு ஒரு அஞ்சாறு பேர் பக்கத்து இருந்து வந்துடுவாங்க என்ன என்ன பண்றான் என்ன பண்றான்னு இதை உடனேயே பயந்து வேண்டாம் காசு குடுத்துறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி இது இங்க மட்டும் இல்ல அமெரிக்கால கூட இந்த மாதிரி எல்லாம் நடக்குது நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பேசும்போது சவுதாமணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க அவங்களுக்கு கௌதம் இன்னும் வந்து அவர் ரொம்ப அக்கறை எடுத்து பேசினார் என்னென்னா சின்ன படம் ஓடணும் அதுக்கு வந்து உங்களுடைய எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சினிமா மேலே ஒரு அக்கறை எடுத்து பேசினார் அவர் சௌதாமணி ரொம்ப சிறப்பாக தமிழில் ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் சென்சார் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் சென்சார் கொஞ்சம் விவரமாக இது மாதிரிலாம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் அப்படின்ட்டு நான் ஒரு படம் தோர்ல என்ன போச்சேன் சென்சாருக்கு போனால் சென்சாரில் வந்து ஒரு கட்டு அப்படின்னாங்க என்னடா கட்டு இதில் ஒரு கட்டுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன இல்லை இல்லை ஒரு பாட்டில் வந்து சுலவச்சனாக நீங்களும் ஒரு பாட்டில் வந்து பக்கத்தில் ஓடி வந்து வந்துங்க நிற்கும்போது அப்படி குதிங்கால் இப்படி டக்குன்னு தூக்குற மாதிரி ஒரு ஷார்ட் வருது அதை கட் பண்ணணும் ஏங்க குதிங்கால் தூக்குறதில் என்ன இருக்கு இல்லை அது கிஸ் பண்ணுற மாதிரி மீனிங் கொடுக்குது ஐயோ கிஸ் பண்ணுறதை காட்ட முடியாது அதுக்கு தானே அந்த மீனிங் கொடுக்கறதுக்காக அதை வச்சிருக்கிறேன் இது ஏன் சாப்பிட்டு இல்லையா அது தொன்று தொட்டு சினிமாவில் ரொம்ப நாளாக கொடுத்துட்ருக்காங்க இருக்காங்க அதனால காலை தூக்குறது அந்த டிங்குன்னு அந்த ரதத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி காலை தூக்குற மாதிரி காமிச்சிருக்கேன் இல்லை இல்லை அதை நீங்கள் தூக்கணும் கிஸ் பண்ணுற மாதிரி மறுபடியும் அதையே சொல்லிட்டு எனக்கு வேற ஒன்றுமே இல்லையா கட் பண்ணுறதுக்கு அப்படின்னா அவர் கட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுக்காக எவ்வளோ இதாக வந்து இப்படி ஆர்கியூ பண்ணார் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பட் இ இந்த மாதிரி இவங்கள்லாம் பேசும்போது தான் தெரியாது இவங்கள்லாம் இருந்தாங்கன்னா சினிமா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் காரண காரியத்தோடு தான் வைக்கிறாங்க இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சமாச்சாரம் இந்த ஸ்கேமர்லாம் பார்க்கும்போது சினிமாவில் நம்மளும் வந்து ஏதாவது ஏன்னா பாக்கியா எழுதுறது படிக்கிறதுல வரும் சிலது வந்து நான் ரொம்ப ரசித்து கொண்டு வச்சேன் அது படத்துக்கு வைக்க யூஸ் பண்ண முடியல ஆனால் படத்தில் வந்து அது என்ன வடிவேலுக்காக அந்த காமெடி ஒரு படத்துக்காக யோசித்தேன் என்னென்னா ஒரு ஹோட்டலில் வந்து வடிவேலு அவன் வெளியூர்லேருந்து எங்கேயா வெளியூர் போய் பிழைக்கி போகணும்னு சொந்த ஊர் விட்டுட்டு ஒரு பொட்டி தகர பொட்டி எடுத்து துணியெல்லாம் எடுத்து தகரப் பொட்டி கூட வருவான் வந்தால் ஒரு பிராமணாள் ஆளுக்கப்பேன்னு ஒரு ஊரில் புது ஊருக்கு வந்தவன் வந்து பார்க்குறான் பிராமணாள் கபை அப்படி பார்த்தோன்னே அந்த போர்டு பட்டியல் வச்சுருப்பாங்க இல்லையா இட்லி தோசை அது இதெல்லாம் எவ்வளோ ஒன்று அப்புறம் இட்லி இருக்கிற சில காசுக்கு ரெண்டு இட்லி சாப்பிடலாம் அவ்வளோதான் இட்லி எவ்வளோன்னு ஒன்று பார்க்குறேன் அது ஏதோ ஒரு ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் காஃபி ஒன்று சரி ஒரு ஒரு ரூபா அப்புறம் ஜோப்பில் காசு சரி ரூபா தான் மூன்று ரூபாய்க்கு செலவு ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கடையில் உள்ள உட்காந்தான் இவன் உட்கார்ந்தோடனையுமே சர்வர் வந்தாரு அதுக்குள்ள வந்து முதல்ல சர்வர் வந்தோன்னையுமே அந்த பந்தாவா காமிச்சிக்கணும் முதல்ல இவர் என்ன வாங்க வந்திருக்கேன் என்ன சார் சாப்பிட்றீங்க முதல்ல கொஞ்சம் ஐஸ் வாட்டர் குடி அப்புறம் யோசிச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் போய் வாட்டர் கொடுக்க போயிட்டான் இருந்துச்சு இவன் உட்காந்துருக்கும் போது எழுத்தாப்புல ஒரு குழந்த ஒரு ஆறு ஏழு வயசுக்கு ஒரு குழந்த வந்து எதிர்த்தாப்புல வந்து உட்காந்தது அட பாப்பா தனியாக வந்திருக்கியாண்ணா ஆமாம் அப்படின்னு இப்போ சர்வர் வந்தேன் என்னென்ன எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னு உடனே அந்த குழந்தைய திரும்பி பார்த்தேன் குழந்தை எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னு சர்வர் போயிட்டான் பரவாயில்லையே மாமா ரெண்டு இட்லி பாப்பாவும் ரெண்டு இட்லியா அப்படின்னா சாப்பிட்டாங்க அதுக்கப்புறம் வந்தேன் சர்வரு எனக்கு ஒரு காஃபி அப்படின்னா குழந்தையை திரும்பி பார்த்தேன் குழந்தை எனக்கும் ஒரு காஃபி பரவாயில்லையே எனக்கும் நானும் மாமாவும் காஃபி நீயும் காஃபி அதுக்கப்புறம் போயிட்டான் அதுக்கப்புறம் பில்லு ஒன்றுந்தான் பில்லு ஒன்று தண்ணி ஆறு ரூபாய்க்கு எழுதி கொண்டு தான் ஏ இங்கே வாயா வெளியே வேலைப்பட்டியிலாம் பார்த்து தான் வர்றேன் இட்லிக்கு வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா காஃபிக்கு மூணு ரூபா தானே போடணும் உடனே குழந்தைக்கு ஹ யார் யா எனக்கும் குழந்தைக்கு என்னையே என்ன சம்பந்தம் அப்படின்னு என்னம்மாண்ணா அந்த குழந்தை தீன்பா அது யார் கூட வந்த உன்ன வடிவேலை கை காமிச்சிச்சு இந்த மாமா கூட தான் வந்தேன் இவன் ஏய் என்ன விளையாடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னே ஏய் அது மாமா மாமானுன்னு கூப்பிட்டுருந்தே இவ்வளோ நேரம் அப்படின்னா அதுக்குள்ள அங்கே சைடில் உட்காந்துருந்தவங்க விட்டுருவேன் அவன் வந்து என்ன என்னங்க சட்டம் என்னென்ன பாருங்கள் குழந்தைய கூட்டு வந்தால் இட்லி வாங்கி கொடுத்தான் காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தோம் இப்போ கேட்டேன் எனக்கு குழந்தைக்கு சம்மந்தம் என்ன இதே வேலையாக சுற்றுறான் போன வாரம் இந்த ஹோட்டலில் விடுத்த அப்படி தான் நிறைய பயிர் நிறைய சாப்பிட இப்படி பண்ணிட்டேன் இந்த ஹோட்டலில் அப்படி தான்ண்ணா ஏய் மாவட்டத்துக்கு ரெடி பண்ணுங்க உடனே மாவோட்டத்துக்கு ரெடி பண்ணுன்னு சொல்கிறீங்க தொலை தூடு நான் காசு கொடுத்துறேன்னா அந்த குழந்தையை பார்க்குறேன் அது பாட்டில் இது எந்திரிச்சு மூவ் ஒண்ணிட்டுருக்கு வேறு வழி இல்லாமல் சரி பில்லை கொடு அப்படின்னா பில்லை கொடுத்தா ஒவ்வொரு ஏண்ட ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குற இப்போ தானே ஆறுரூவா சொன்னேன் நான் ரெண்டு இட்லி ஒரு காஃபி குழந்த ரெண்டு இட்லி ஒரு காஃபி இப்போ ஒம்பது ரூபா கொடுக்குறேன்னு பார்சலுக்கு யார் கொடுப்பானே பார்சலை யார் அந்த குழந்தை வாங்கிட்டு போகுது பாருண்ணா அதுக்குள்ளே அந்த குழந்தை வாங்கிட்டு போயிடுச்சு இவன் நேராக வந்தான் கடைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு வெளியே வந்தான் அது இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே ஒரு சிகரெட் வாங்கி பார்த்து வைக்கும்போது ஏய் அப்படின்னு ஒரு குழந்தை ஒரு அம்மா கூப்பிடுறாங்க இந்த குழந்தை தான் பக்கத்தில் நின்றுருக்கு யார் இன்னைக்கு கிடைச்சா நான் இதோ அந்த வா என்ன கிடச்சேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது இவனுக்கு ஒரே எரிச்சல் நல்ல அம்மா நல்ல குழந்தையை பெற்று வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அம்மா கூப்பிடுது வாண்ணா இல்லை மத்தியானம் யாராவது கிடைப்பாங்க பார்க்குறேன் நல்லா இன்றைக்கி ஏதோ இதெல்லாம் மோர் குழம்புலாம் போட்டிருக்கேன் சாப்பிட்டு வந்துடுறேன் மத்தியானம் இதே வேலை இதே ஹோட்டலுக்கா அப்படின்னு நேராக கிடைக்கல போனால் கல்லாப்பட்டியில் கூப்பிட்டு என்ன அது காலையில் எங்கிட்ட இப்படி சொன்ன அந்த பொண்ணு மத்தியானம் இதை வேறையா மத்தியானம் இது என்ன இதெல்லாம் உனக்கு தெரியாது தெரியும்னு பின்ன நீ ஒன்றுமே சொல்லி என்ன எனக்கு தேவை காசு தானியா அது எப்படி ஏன் மாற்றினா எனக்கு எனக்கு வேண்டியது காசு தானே அப்படின்னு ஸோ இது என்னென்னா சின்ன குழந்தைகளை கூட வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து டெக்னிக்கில் ஏமாத்துறது அப்படிங்கிறது நிறையா உண்டு இதே மாதிரி அவன் அடுத்த ஊருக்கு போகிறான் அடுத்த ஊருக்கு போனோம்னா இன்றைக்கி நமக்கு ஹோட்டலுக்கு சரியாக வராது பேசாமல் டீ கடையில் வந்து நம்ம எதாவது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடையில் வந்து போய் உட்காந்தான் ஒரு டீ அப்படின்னு சொன்னால் ஒரு வடை வாங்கினா டீ வடையும் வாங்கி வந்துட்டு முன்னால் பெஞ்சில் உட்காந்தேன் அப்படி பாட்டு சாப்பிடலான்னு போகும்போது சட்டாரண ஒரு சைக்கிள் வந்தது பிரேக் அடித்தது என்னது தப்புன்னு வடிவேலையே பார்த்துட்டு வந்து வடிவேல்கிட்ட வந்து சார் அந்த டீயை கொண்டாங்க அப்படின்னா உடனே டீயை கொடுத்தான் அந்த வடையை கொண்டாங்கன்னா வடையை யாரும் செக்கிங் வாங்கிப்பிடி பார்த்தான் ஓ செக்கிங் இன்ஸ்பெக்டர் போலுக்கு வடை டீ எல்லாம் கரெக்டாக பார்க்குறான் போலுக்கண்ணே இப்போ அவன் இப்படி பார்த்தான் பக்கத்துல உட்காந்து அவன் பாட்டில் வடையை சாப்பிட்டு டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டான் ஏய் என்ன இல்லை பசிக்குது சாப்பிட்றேன் வேண்டா பசிக்குது நீ வாங்கி சாப்பிட வேண்டியதாண்டா ஏனே எங்கிட்ட வந்து நீ வாங்கி டெக்னிக்கலே இப்படி சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன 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 இழிச்சவா என்னென்ன என்ன உடனே அவன் சைக்கிளை பூட்டினான் பூட்டி சாவி எடுத்து ஜோப்பில் போட்டு பார்த்துடுற மகனே நீ எப்படி காசு கொடுக்காம போக அப்படின்னா அவன் பாட்டில் எல்லாம் சாப்பிட்டான் கையை தட்டினான் அவன் பாட்டில் போயிட்டான் என்ன முழிக்கிறன் அது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடக்காரங்கிட்ட கேட்குறான் ஏங்க என்னங்குது அவன் ஒரு வட்ட டீக்கு வந்து சைக்கிளே விட்டுட்டு போயிட்டானே என்னங்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் சாவி வேணாம் கூட்டி வச்சுனேன் இல்லைங்க அது திருடிட்டு வந்த சைக்கிள் சாவியார் வச்சிருக்கான்னு அவனைத்தானே கூட்டிப்பான தூக்கிறகத்தை சாவி தூக்கி போட்டான் உடனே இன்னொருத்த வந்தாங்க வந்துனே சாவி எடுத்த சைக்கிள் திறந்தான் அவன் பாட்டில் போனேன் யோ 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 திருட்டு சைக்கிள் ஏன் திருட்டு சைக்கிள்னு சொல்ல சொல்ல அவன் பாட்டில் போயிட்டான் இவன் கடைக்கார்கிட்ட கேட்குறான் ஏங்க அவன் பாட்டு திருட்டு சைக்கிள்னு சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கான் என்னென்ன இல்லைங்க முன்னால் வந்தாலும் ஆமா அவனு இவன் கூட்டு பாரு ரெண்டு பேர் ஒன்றா சைக்கிளில் போகிறாங்க பாருனா ரெண்டு ஜோடியே போயிட்டு இருப்பாங்க இந்த ஊரே சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அடுத்த ஊருக்கு போவோம் அப்படின்னு இது என்னென்ன இந்த ஸ்கேன் பண்ணுறது ஸ்கேம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எத்தனையோ டெக்னிக்கா எத்தனையோ விருது பண்ணுறாங்க அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்ன அப்படின்னா அவங்களுக்கு எப்படி மைண்ட் இந்த அளவுக்கு வந்து திங்க் பண்ணுறாங்கன்னு அதில் இன்னொன்று என்னென்னா இப்போ ஒரு காரி கார்த்திக் படம் பண்ணதில் என்ன கதைன்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொன்னது தான் எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது இல்லை சார் ஒருத்தர் ஏமாந்தான் அப்படின்னு சரி அப்புறம் பார்த்தா நம்மளை ஏமாத்துனாங்க நம்மளும் ஏமாத்துறத விட்டு வர சான்ஸே கிடையாதுன்னு ரெண்டு பேர் தான் இருக்குது நம்ம ஏமாந்தோம் இன்னொருத்தர் ஏமாறக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணோம் அப்படின்ட்டு அவர் அதையே கதையை எடுத்துக்கிட்டார் நம்ம ஏமாந்தான் இதை இதால் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுப்போங்கிற மாதிரி இதுதான் தீமாக வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை பற்றி ரொம்ப சொல்லிக்கிட்டு என்னென்ன சாப்டரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி சொன்னார் எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டாவது என்னென்னா இந்த நடந்த கதைகள் எதார்த்தமாக அந்தம்மா அந்த பொண்ணு அஸ்டினேட்டு கூட இந்த சொல்லும்போது சொல்லும் போது இதில் எல்லாருமே ஒரு விதத்தில் வந்து ஏமாந்துருக்கோம் ஏமாந்துருக்கோம்னு சொன்னாங்களே ஸோ நடந்த கதைகள் வந்து அதை வந்து சினிமாவை எடுக்கும்போது டெஃபினட்டாக ஆடியன்ஸ் கிட்டே ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்காகவே உங்களுக்கு வந்து ஒரு ஜனங்கக்கிட்ட வந்து ஒரு தனி இது கிடைக்கும் நான் எனக்கு சுவர்லா சித்திரங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் நடிக்கும்போது எப்படி இருந்தது அந்த மாதிரி தான் உங்களை பார்க்கும்போது அவங்கள விஜய் அப்புறம் சிம்பு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நான் பாக்யராஜ் மாதிரி தான் உங்களை பார்க்குறேன் நான் அதனால் எதார்த்தமாக சிம்பிளாக ஒன்று எடுத்தீங்க இதை வந்து ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக பண்ணியிருக்கீங்க ஸோ அதனால் இது போக போக என்ன அப்படின்னு சொன்னா இன்னும் உங்களுக்கு வந்து டெவலப் ஆகிறதுக்கு எத்தனையோ இது கடை வந்து கொடுக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் ஒரு நல்ல டீம் ஒன்று அமைஞ்சிருக்காங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க ஸோ ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நீங்கள் மரியாதை வாங்கி கொடுக்கணும் அவர் வந்து இன்னும் உங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து அவர் வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்